வணக்கம். Viduthalai Rajendran. திராவிடப் பள்ளி பேராசிரியர் சுபவீரபாண்டியன் தன்னுடைய தோழர்களுடன் இணைந்து தொடங்கி இருக்கிற மிகச்சிறப்பான ஒரு முயற்சி. இளைஞர்களுக்கு திராவிடர் இயக்க வரலாற்றை கொண்டு செல்வதற்காக தொடங்கப்பட்டிருக்கிற ஒரு பள்ளி. இதில் ஏராளமான இளைஞர்கள் தங்களை இணைத்து கொண்டிருக்கிறார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்திகள் வந்திருக்கின்றன. பள்ளியினுடைய முதல் பாட நூலாக மானுடவியல் குறித்து தொடக்க நிலை, இடைநிலை, முதுநிலை என்று மூன்று நிலையில் உள்ளவர்களுக்கு தனித்தனியான கையேடுகள் இப்போது வெளிவந்திருக்கின்றன. தொடக்க நிலை மாணவர்களுக்கு பேராசிரியர் சுபவீரபாண்டியன் மானுடவியலும் இந்திய சமூக வரலாறும் எனும் தலைப்பிலும், இடைநிலை மாணவர்களுக்கு பேராசிரியர் அருணன் திராவிடர்கள், ஆரியர்கள், தமிழர்கள் எனும் தலைப்பிலும், முதுநிலை மாணவர்களுக்கு பேராசிரியர் கருணானந்தன் இந்திய வரலாற்றியல் ஓர் அறிமுகம் எனும் தலைப்பிலும் மூன்று குறிப்பேடுகளை பாடநூல்களாக அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். உள்ளடக்கங்கள் மிகச்சிறப்பாக வந்து இருக்கின்றன. திராவிடம் என்ற சொல் சமூக நீதியை குறிக்கிறது என்பது வெளிப்படை. திராவிடம் எனில் சமூக நீதி, சுயமரியாதை, பகுத்தறிவு ஆகியனவே என்ற திராவிடத்தினுடைய உள்ளடக்கத்தை தெளிவாக விளக்கி இந்த திராவிட பள்ளி துவங்கப்பட்டு இருக்கிறது. எந்த ஒரு இயக்கமும் அதன் தத்துவார்த்த பின்புலத்தில் வளர்த்து எடுக்கப்படும் போதுதான் அது வலிமையான இயக்கமாக மாறுகிறது. எண்ணிக்கை என்பது வேறு, ஆனால் வலிமையான கருத்தியல் அடித்தளம் என்பது வேறு. RSS இயக்கத்தை பொறுத்தவரை அது சாகாக்களுக்கு எப்படி இளைஞர்களை ஈர்க்கிறது என்பதை அந்த இயக்கத்திற்கு தத்துவார்த்தத்தை உருவாக்கிய கோல்வாக்கர் தன்னுடைய பஞ்ச் ஆஃப் தாட்ஸ் நூலில் ஒரு கதையை கூறுகிறார். ஒரு பணக்காரர் மாலை நேரங்களில் தனது அழகான தோட்டத்திற்கு சென்று மரங்களின் நிழலிலே உட்கார்வது வழக்கம். அப்போது ஒரு நாள் ஒரு மயில் வந்தது. அது மரக்கிளையின் மீது உட்கார்ந்து தனது தோகையை விரித்து ஆடியது. இந்த மயில் இதே நேரத்திற்கு தினமும் வந்தால் எப்படி இருக்கும் என்று நினைத்த அந்த பணக்காரர் அந்த மயிலுக்கு சில தீனிகளை தயாரித்து அதோடு அபின் என்ற மயக்க மருந்தையும் கலந்து போட்டார். அந்த அபின் மயக்கத்தை நினைத்து மகிழ்ச்சியோடு அந்த மயில் ஒவ்வொரு நாளும் வந்தது. மீண்டும் மீண்டும் வந்தது. பிறகு உணவு போடாவிட்டாலும் கூட அந்த இடத்திற்கு வருவதை அது தனது வழக்கமாக்கி கொண்டது. இப்படித்தான் சாகாக்களுக்கு நாம் இளைஞர்களை ஈர்க்க வேண்டும் என்று கோல்வாக்கர் கூறுகிறார். நாம் அபின் மயக்கத்தை தந்து இளைஞர்களை ஈர்க்க தயாராக இல்லை. சமூக நீதியை, சுயமரியாதையை, பகுத்தறிவை, பகுத்தறிவு வெளிச்சத்தில், சமூக வெளிச்சத்தில் தந்து தத்துவார்த்த அடிப்படையில் இளைஞர்களை கட்டமைக்க விரும்புகிறோம். அதுதான் திராவிடர் இயக்கத்தினுடைய தனித்துவம் என்றும் நாம் கருதுகிறோம்.
இந்த அற்புதமான முயற்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மிகவும் ஆர்வம் கொண்டு பல்வேறு வகைகளில் உதவி வருகிறார் என்பதும், இந்த பள்ளிகளில் படித்து திராவிடர் இயக்க இளைஞர்கள் தங்களை ஒரு சிந்தனையாளர்களாக கருத்தாளர்களாக வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற துடிப்பு அவரிடம் இருக்கிறது என்பதை நாம் அறியும் போது உண்மையிலேயே நமக்கு நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் பிறக்கிறது. திராவிட பள்ளிக்கு நாம் நம்மால் என்ற அனைத்து பங்களிப்பையும் வழங்குவோம். நன்றி, வணக்கம்.